வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் மாத பலன், செப்டம்பர் மாத பலன் கடகராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் பற்றிய சிந்தனை, அவர்களுடைய நலன் கருதி சிந்தனை மேலோங்கும். குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், அவர்களுக்கு வாரிசு கிட்டுதல், வீடு சுக சௌகரியங்கள் பற்றி மன சிந்தனையில் இருப்பீர்கள். குடும்பத்தில் செலவுகள், வருங்கால திட்டங்கள் நடைமுறையில் செயல்படுத்துதல், கட்டுப்பாடுடன் இருத்தல் பற்றிய அடிக்கடி குடும்ப உறுப்பினர்களுடன் அளவலாவி மகிழ்வீர்கள். சம்பாதிப்பதை விட சேமிப்பது அதன் முக்கியத்துவத்தை அடிக்கடி குடும்ப உறுப்பினர்களிடம் கூறி உணர்த்துவீர்கள். இளைய உடன்பிறப்புகள், உடன் பணியாற்றும் சகாக்கள், தொழிலாளர்கள் திறம்பட ஒத்துழைப்பு நல்குவதால் தெய்வ சங்கத்தல் சங்கல்பத்தாலும் புதிய இயந்திர வகை தொழில்நுட்பம் போன்றவற்றாலும் வேலைகள் இலகுவாகும். உற்பத்தி பெருகி லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அதை கண்கூடாக காண்பீர்கள் காண்பீர்கள். தாயார் வீடு கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். தாயாரின் உடல் நலம், வீடு, வாகன பராமரிப்பு, சுக சௌகரியங்கள் மேம்படும் வண்ணம் செலவுகள் செய்து ஆடம்பர நாட்டம் அதிகரித்து விருந்து கேளிக்கைகள் என பங்கேற்றும் மகிழ்வீர்கள். இளைய பெண்மணிகள் ஒத்துழைப்பு உறுதுணையாக இருப்பார்கள். அதனால் வெற்றி வசப்படும். குடும்பத்தின் குழந்தைகள் அதிர்ஷ்ட பண வரவுகள், பணப்புழக்கம், சுப நிகழ்வுகள், சுப விஷயங்களான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, கல்வி, உயர்கல்வி, வேலை, புதிய அடுக்குமாடி குடியிருப்பு, வாகன வசதிகள் என நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக கண்டு மகிழ்வீர்கள். மாமன், அத்தை, அண்டை அயலார் உங்களிடம் கடன் கேட்டு அணுகலாம். வழக்கு, உடல் ஆரோக்கியம் இதனால் செலவுகள் செய்து சரி செய்து கொள்வீர்கள். மூத்தோர் ஆலோசனையுடன் சுப நிகழ்ச்சிகளுக்கான அச்சாரம் போட்டும் அடித்தளம் அமைத்தும் வருங்காலத்திற்காக பாடுபடுவீர்கள். பணத்தேவையை பற்றி திட்டமிடக்கூடும். அந்நியர், வேற்றுமொழி, ஜாதி மக்கள் மற்றும் அவர்களிடமிருந்தும் வயோதிக அன்பர்களிடமிருந்தும் தெரியாதவர்களிடமிருந்தும் விலகி இருங்கள். இரவு நேர பிரயாணத்தை முற்றிலும் தவிருங்கள். பிரயாண அற்ற அட்டவணையை மாற்றி அமைத்து கொண்டு சூதானமாக இருங்கள். பிறருக்கு இனம் தெரியாதவர்களுக்கு உத்தரவாதம், ஜாமீன் தர வேண்டாம். வீண் பிரச்சனையால் மன கஷ்டம், சங்கடங்கள் ஏற்படலாம். மூத்தோர், தந்தை, நல் ஆசிரியர், உங்கள் நல் வழிகாட்டிகள், அவர்களுக்கு திடீர் மருத்துவ செலவு, மருத்துவமனையில் தங்கி ஓய்வெடுத்து உடல் ஆரோக்கியத்தை பேணும் வகையில் திடீர் செலவுகளும் சங்கடங்களும் தோன்றி மறையும். அலுவல், சேவை, உற்பத்தி தொழில், கைத்தொழில், நெருப்பு, மின் சாதனம் இவற்றை இயக்கும் தொழிற்சாலையில் தொடர்பில் வேலை செய்பவர்கள் நை நவீன இயந்திர வரவுகளால் நல்ல முன்னேற்றங்களும் காரியங்கள் எளிமைப்படுத்தப்பட்டிருப்பதையும் நன்றாக உணர்ந்து நன்றி பாராட்டுவீர்கள். விருப்பம் எண்ணங்கள் நிறைவேறக்கூடும். உல்லாசம், ஆடம்பர நாட்டம் அதிகரித்து விரும்பும்படியான செலவுகள் செய்து குடும்பத்தினரையும் நண்பர்களையும் மகிழ்விப்பீர்கள். இறைவன், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இவர்கள் வழிபாடுகள் சிறக்கும் வண்ணம் செய்து மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.